அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ். நான் உங்கள் MATHESWARAN. இன்றைக்கு நாம் தமிழர்களின் கலை, கலாச்சாரம், ஆன்மீகத்துடன் பின்னி பிணைந்த ஒரு அற்புத திருத்தலத்தை பற்றி பேசப்போகிறோம். அதுதான் முருகப்பெருமானின் ஐந்தாம் படைவீடான கோபம் தணிந்த மலை திருத்தணி. சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பின் முருகப்பெருமான் இங்குதான் தன் சினத்தை தணித்து அமைதி பெற்றார். இது வெறும் ஒரு கோவில் மட்டுமல்ல, பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகால வரலாறு, புராண சிறப்புகள், தனித்துவமான ஐதீகங்கள் மற்றும் அடியார்களின் நம்பிக்கை கலந்த ஒரு புண்ணிய பூமி. வாருங்கள், THIRUTHANI MURUGAN கோவிலின் அத்தனை அதிசயங்களையும் நாம் விரிவாக பார்ப்போம். திருத்தணி தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு அழகிய குன்றின் மீது அமைந்துள்ளது. திருத்தணி என்ற பெயருக்கே பல அர்த்தங்கள் உண்டு. சூரபத்மனை முருகன் அழித்த பிறகு முருகப்பெருமான் தன் சினம் தணிந்த இடமாக இது அமைந்ததால் தணிகை என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் பக்தர்களின் துன்பங்கள், நோய்கள், கவலைகள் யாவும் இங்கு வந்தால் தணியும் என்பது ஐதீகம். ஏன் முனிவர்களின் காம வெகுளி மயக்கம் போன்ற பகைகளும் தேவர்களின் அச்சமும் தணியும் இடமாகவும் இது போற்றப்படுகிறது. தணிகை என்பதற்கு பொறுத்தல் என்பதும் ஒரு பொருள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அடியார்களின் பிழைகளையும் பாவங்களையும் பொறுத்து அருள் புரியும் தலம் என்பதாலும் திருத்தணிகை என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் சூரசம்ஹாரம் மிக முக்கியமான ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படும். ஆனால் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்து இங்கு முருகன் கோபம் தணிந்து அருளும் தலம் என்பதால் திருத்தணியில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறுவதில்லை. இது இந்த தலத்தின் தனிச்சிறப்பாகும். இங்குள்ள கோவில் ஒரு மலைக்கோவில். சுமார் முன்னூத்தி அறுபத்தைந்து படிகள் ஏறிச் சென்றால் கோவிலை அடையலாம். இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து படிகளும் ஒரு வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களை குறிப்பதாக ஐதீகம். கருவறையில் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி நான்கு கரங்களுடன் அபயமுத்திரை தாங்கி தன் துணைவியர் வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கிறார். பிற முருகன் கோவில்களில் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இங்கு முருகனின் வேல் அவரது கைகளில் இல்லாமல் தனியாக ஒரு சன்னதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
திருத்தணி முருகப்பெருமானுக்கு வழங்கப்படும் பிரசாதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. இங்கு விபூதி மற்றும் சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த பிரசாதங்கள் தீராத நோய்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டவை என்று பக்தர்களிடையே நம்பப்படுகிறது. திருத்தணியில் பக்தர்கள் எடுக்கும் காவடி மற்ற கோவில்களில் இருந்து சற்றே வித்தியாசமானது. நீண்ட குச்சியின் ஒரு முனையில் பூக்களும் மற்றொரு முனையில் அர்ச்சனை பொருட்களும் கட்டி காவடி எடுப்பது திருத்தணியில் மட்டுமே உள்ள ஒரு தனித்துவமான வழக்கம். இது ஒரு அழகான பாரம்பரியம் என்று கூட சொல்லலாம். தமிழ் புத்தாண்டு தினத்தில் திருத்தணி மலையின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள ஆறுமுக சுவாமி கோவிலில் இருந்து முருகனுக்கு AROGARA என்ற சரண கோஷத்துடன் பக்தர்களால் சுமந்து செல்லப்படும் ஆயிரத்தி எட்டு பால் குடங்கள் மலைமேல் உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது கண்கொள்ளா காட்சி. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மூலவர் உட்பட எல்லா சன்னதிகளையும் தரிசித்த பிறகு நிறைவாக இங்குள்ள ஆபத் சகாய விநாயகரை வணங்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். இதுவும் இங்குள்ள ஒரு தனிப்பட்ட மரபு என்று கூட சொல்லலாம். பொதுவாக திருமால் ஆலயங்களில் மட்டுமே திருப்பாத சின்னமான சடாரி பக்தர்களின் தலையில் வைத்து ஆசி வழங்கப்படும். ஆனால் திருத்தணி முருகன் கோவிலில் முருகனின் திருப்பாத சின்னம், அதாவது சடாரி பக்தர்களின் தலையில் வைத்து ஆசி வழங்குவது மற்றும் ஒரு தனிச்சிறப்பு. இக்கோவிலின் சமூக நல்லிணக்கத்திற்கு ஒரு அற்பமா அற்புதமான சான்றாக காதர் என்னும் இஸ்லாமியரால் கட்டப்பட்ட நவாப் மண்டபம் உள்ளது. ஆடி கிருத்திகை போன்ற திருவிழா காலங்களில் இஸ்லாமிய நண்பர்கள் அங்கு வாத்தியம் இசைக்கின்றனர். இது மத நல்லிணக்கத்தின் எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. திருத்தணியின் ஆன்மீக முக்கியத்துவத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் வள்ளலார் பெருமான் அருட்பெருஞ்சோதி கண்ட வடலூர் ராமலிங்க அடிகளார் இளம் வயதிலேயே கண்ணாடியில் திருத்தணி முருகப்பெருமானின் தரிசனத்தை கண்டு அருள் பெற்றவர். அவர் திருத்தணி முருகப்பெருமானையே தன் ஞான குருவாக ஏற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருவருட்பா என்னும் நூலில் சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் என்ற பாடலின் முருகனின் திருவருள் தரிசனம் பெற்ற அற்புதத்தை பற்றி வள்ளலார் விரிவாக கூறியுள்ளார். திருமுருகனுக்கு இணையான தெய்வங்கள் எதுவும் இல்லை என்பது போலவே திருத்தணிக்கு சமமான தலமும் வேறெந்த தலமும் இல்லை எனலாம். அருணகிரிநாதர் தனது திருப்புகழ் பாடல்களில் அழகு திருத்தணி மலை என்று புகழ்ந்து போற்றி இருக்கின்றார். சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே அருணகிரிநாதர் அறுபத்தி மூன்று திருப்புகழ் பாடல்களை இத்தலத்தின் மீது பாடியுள்ளார் என்பதிலிருந்து இதன் தொன்மையும் புகழும் நமக்கு புலனாகிறது.
சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் தனது கந்த புராணத்தில் மலர்களில் தாமரை மலர் போலவும், நதிகளில் கங்கை நதி போலவும், தலங்களில் காஞ்சிபுரம் போலவும், மலைகளில் எல்லாம் சிறந்து ஓங்கி திகழ்வது திருத்தணிகையே என்று பாடியுள்ளார். சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த திருநாவுக்கரசரும் தனது திருத்தாண்டகத்தில் கள்ள மலிந்தோங்கும் கழுநீர் நீள்குன்றம் என்று திருத்தணிகை பற்றி குறிப்பிட்டுள்ளார். தேவேந்திரன் முருகப்பெருமானை நீலோற்பலம் என்னும் கழுநீர் மலர் கொண்டு பூசித்தான் என்பதும் தலவரலாறு. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த நக்கீரர் என்னும் நல்லிசை புலவர் பெருமான் முருகனை பற்றி திருமுருகாற்றுப்படை என்னும் சிறந்த துதிநூலை பாடியிருக்கின்றார். அதில் குன்று தோராடல் என்பது முருகன் எழுந்தருளி விளங்கும் மலைத்தலங்கள் எல்லாவற்றையுமே குறிக்குமாயினும் கூட திருத்தணிகை தலத்தையே தனிச்சிறப்பாக குறிக்கும் என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். மலையடிவாரத்தில் சரவண பொய்கை என வழங்கும் புகழ்மிக்க குமார தீர்த்தம் என்னும் பெரிய திருக்குளம் உள்ளது. யாத்ரீகர்களும் பக்தர்களும் பெரும்பாலும் இதிலேயே நீராடுவது வழக்கம். இந்த தீர்த்தத்தை சுற்றி பல மடங்கள் உள்ளதால் இப்பகுதிக்கு மடம் கிராமம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த திருக்குளத்தின் கிழக்கு கரையில் நின்று மலையை பார்த்தால் வளைவாக அமைந்த ஒரு மாலை போலவும் ஓம் எனும் பிரணவ வடிவில் மூன்று மலைகள் விளங்கும். அவற்றின் மத்தியில் திருமுருகன் திருக்கோவில் நடுநாயகமாக சிறந்தோங்கி விளங்குவது மிகவும் அழகு நிறைந்த காட்சியாகும். பல லட்சக்கணக்கான மக்கள் திருத்தணிகை முருகனை தங்கள் குலதெய்வமாக கொண்டு வழிபட்டு நலம் பெற்று வருகின்றனர். THIRUTHANI MURUGAN KOVIL என்பது வெறும் செங்கற்களாலும் சிலைகளாலுமான ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது பல நூற்றாண்டு கால பாரம்பரியம், பக்தி, நம்பிக்கையின் ஒரு சங்கிலி தொடர். முருகப்பெருமான் தன் கோபம் தணிந்த இந்த புனித பூமியில் நம் மனக்குறைகளும் துன்பங்களும் பிணிகளும் தணிந்து அமைதியும் ஞானமும் பெருகும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. வள்ளலார் பெருமான் ஞான தரிசனம் கண்ட தலம், அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி போற்றிய தலம், மத நல்லிணக்கத்திற்கு சான்று பகரும் தலம், பக்தர்களின் பாவங்களை பொறுத்தருளும் தலம் என எண்ணற்ற பெருமைகளை கொண்டது நம்முடைய திருத்தணி. ஒரு முறை இங்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்தால் நம் மனதில் ஒரு புது வெளிச்சம் பிறக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சேத்துப்பட்டிற்கு அருகாமையில் உள்ள தேவிகாபுரம் மலையில் குடிகொண்டிருக்கும் சிவனுக்கு அனுதினமும் வெந்நீர் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அதேபோல் திருத்தணியில் உள்ள முருகன் கோவிலில் முதல் பிரகாரத்தில் அமைந்துள்ள பாலமுருகனுக்கு ஆருத்ரா அன்று வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் போட்டு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.